இனி இந்தியாவில் ஃபோர் டுவெண்ட்டி என அழைக்கப்படும் ஏமாற்று பேர்வழிகள் இருக்க மாட்டார்கள். குடியரசுத் தலைவர் ஒப்புதல். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளில் மனிதன் பணத்தின் பின்னால் பரிவட்டம் கட்டிக்கொண்டு திரிகிறான் என்றால் அது மிகையாகாது. பணத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு இன்று இவ்வுலகில் அநேக பேர் தயாராக உள்ளனர். பிறரிடம் எவ்வாறு நளினமாக பேசி அவர்களை ஏமாற்றி அவர்களை தங்கள் வலைக்குள் விழச் செய்து தங்களது காரியங்களை சாதித்து கொள்ளும் சாதனையாளர்களின் எண்ணிக்கை இந்நாளில் மிகவும் மிகுந்திருக்கிறது எனலாம். இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு வகையில் மற்றொரு மனிதனால் ஏமாற்றப்பட்டு விட்டதாக ஒருவர் மீது மற்றொருவர் குற்றம் சுமத்தும் ஓலக்குரல் எல்லா திசைகளிலும் எதிரொலித்து கொண்டுதான் இருக்கிறது. இவ்வகை நிலை மனித சமுதாயத்தில் காணப்படும் ஒரு பொதுவான ஒன்றாக காணப்பட்டாலும் சட்டத்தால் தண்டிக்கப்படக்கூடிய அளவிற்கு பொருளாதார ரீதியாகவோ அல்லது மற்ற ஏதும் நம்பிக்கையூட்டக்கூடிய விஷயம் சார்ந்தோ மற்றவர்களை ஏமாற்றும் நபர்கள் மீது I P C section four twenty என்ற சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதியக்கூடிய முறை உண்டு. எனவே இத்தகைய ஏமாற்று பேர்வழிகளை செல்லமாக ஃபோர் டுவெண்ட்டி என அழைப்பதும் வழக்கத்தில் உள்ள விஷயமே. ஆனால் இனிமேல் இத்தகைய ஏமாற்று பேர்வழிகளை ஃபோர் டுவெண்ட்டி என அழைக்க முடியாத அளவிற்கு ஒரு சட்ட திருத்தம் நமது இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அதற்கு குடியரசுத் தலைவரும் ஒப்புதல் அளித்துள்ளார். அது பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது that's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
இன்று நடைமுறையில் பின்பற்றப்படும் சட்ட பிரிவுகள் மற்றும் அவற்றின் எண்கள் இந்தியா சுதந்திரம் பெற்று சட்ட நடைமுறைகள் பின்பற்றப்பட்ட காலத்தில் உருவாக்கப்பட்டதாகும். அன்றைய நாள் முதல் இன்றைய நாள் வரை அத்தகைய சட்ட பிரிவுகளின் எண்கள் பெரும்பாலும் பெரும் மாற்றம் இல்லாமலேயே தொடர்ச்சியாக அன்றைய நாள் முதல் இன்று வரை பின்பற்றப்பட்டு வருகின்றன. ஆனால் இவ்வகையில் நீண்ட காலமாக ஏமாற்று வேலை செய்யும் நபர்களுக்கு ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதத்தை விதிக்கத்தக்க வழக்கு பிரிவு எண்ணான ஃபோர் டுவெண்ட்டியானது தற்சமயம் இந்திய பாராளுமன்றத்தால் I P C section three sixteen என மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. எனவே இனிமேல் ஏமாற்று பேர்வழிகளை முன்பு போல் யாரும் ஃபோர் டுவெண்ட்டி என அழைக்க முடியாது. இதேபோல் சட்டப்பிரிவு எண் மாற்றப்பட்டுள்ள மற்ற சட்டப்பிரிவுகள் குறித்து வரும் பதிவுகளில் காண்போம். விழிப்புடன் இருப்போம், வில்லங்கங்களிலிருந்து நம்மை காப்போம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.